அனைத்து மீடியா நண்பர்களுக்கும் வணக்கம். கொம்புசீவி இன்னைக்கு வந்து வேர்ல்டு வைட் ரிலீஸ் ஆயிருக்கு. தென்னகத்துலேருந்து நிறைய சப்போர்ட்டு, நிறைய பேர் படம் பார்த்துட்டு இன்டர் பிளாக் வந்துட்டு இந்த கருப்சாமி சாங் சீக்வன்ஸ் ரொம்ப சூப்பராக சொன்னாங்க. கிளைமேக்ஸ் சீக்வன்ஸ் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. எல்லாருமே நல்லா இருக்கு, பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. நான் ஒரு வெறுமனே காமெடி இல்லாமல் ஒரு இந்த படத்தில் ஒரு சின்ன எமோஷனலையும் ஆட் பண்ணியிருக்கேன். ஆக்ஷன், காமெடி அண்ட் ட்ராமா அப்படிங்கிற ஒரு சென்ஸில் இந்த படத்தை மக்களுக்கு பிடிச்ச மாதிரி கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் நீங்களும் படத்தை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய தொடர்ந்து ஆதரவு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி.
இங்க வந்திருக்கிற பிரஸ், மீடியா, யூடியூப் சேனல் எல்லாருக்கும் நன்றி. நீங்க எல்லாம் ப்ரெஸ் ஷோ பார்த்தீங்க, எல்லாரும் உங்களோட விஷஸ் எங்கள் டீமுக்கு கொடுத்தீங்க. Thank you so much. நாங்க, நான், பொன்ராம் சார், சரத் சார், கல்கி பிரதர், ப்ரொடியூசர், நாங்க எல்லாருமே எங்களோட பெஸ்ட்டை போட்டு மக்களை சந்தோஷப்படுத்தணும்னு நாங்க நினைச்சோம். நாங்க எங்க ஹார்ட் ஒர்க்கை கொடுத்தோம், எங்க பெஸ்ட் ஒர்க்கை நாங்க கொடுத்தோம். அது ஹிட் ஆயிருக்கு, அது ஜெயிச்சிருக்கோம்னு நாங்க நினைக்கிறோம். நீங்க சொல்ற வார்த்தையில எங்களுக்கு கொஞ்சம் ஹோப் இருக்கு. ஸோ நீங்க எங்களுக்கு இன்னும் நிறைய சப்போர்ட் பண்ணி தமிழ்நாடு ஃபுல்லா 350 தியேட்டர்ஸ்ல படம் ஓடுது. எல்லா மக்களையும் தியேட்டர்ல போய் படத்தை பார்த்து, ஏன்னா வாழ்க்கையில நிறைய ஸ்ட்ரெஸ் எல்லாருக்குமே இருக்கு. ஸோ அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் ஓரம் வச்சுட்டு நல்லா போய் ஜாலியா படத்தை பார்த்துட்டு சந்தோஷமா வெளியே வரணும்னு தான் நாங்க எல்லாரும் சேர்ந்து இந்த படத்துக்காக உழைச்சோம். அது நடந்திருக்குன்னு நாங்க நம்புறோம். மக்கள் நீங்க வந்து தியேட்டர்ல பார்த்துட்டு எவ்வளவு என்ஜாய் பண்ணீங்கன்ட்டு நீங்க எங்களுக்கு சொல்லுங்க. நன்றி.
பொன்ராம் சார், இப்ப ரிலீஸ் ஆயிடுச்சு. ஆனா கிறிஸ்துமஸ் ரிலீஸ் போட்டிருக்கீங்க, என்ன காரணம்? ஏதாவது முன்ன பின்ன வந்துச்சா?
இல்ல இல்ல, பொதுவா வந்து நம்ம தீபாவளின்னா 10ஆம் தேதி தீபாவளினா 7ஆம் தேதி தீபாவளி மூடு வந்துடும். அந்த சென்ஸ்ல இந்த கிறிஸ்துமஸ்னா இந்த கிறிஸ்துமஸ் வாரம், திங்கக்கிழமை வெள்ளிக்கிழமை முன்னாடியே கிறிஸ்துமஸ் வந்து இல்லையா, புதன்கிழமை, அதனால நாங்கள் கிறிஸ்துமஸ் வந்து எடுத்துக்கிட்டோம் நாங்கள்.
சிவகார்த்திகேயன் டேரக்ட் பண்ணிருக்கீங்க. நம்ம கேப்டனோட பையன் டேரக்ட் பண்ணும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு?
கண்டிப்பா இவரோட ஹைட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆக்ஷன் பண்றதுக்கு வசதியா இருந்துச்சு. ஸோ வெறும் ஆக்ஷன் இல்லாம காமெடி மட்டும் இல்லாம ஆக்ஷன் சேர்த்து மிக்ஸ் பண்ணோம். கொஞ்சம் சென்டிமெண்ட் உள்ள வச்சு பண்ணாங்க.
டேம் வந்து வைகை டேம் வந்து ரொம்ப முக்கியமானது.
ஆமாங்க.
அந்த டேம் வந்து நீங்க சொன்ன மாதிரி எல்லாமே வந்து அந்த மக்களை வந்து தப்பா ப்ரொஜெக்ட் பண்ண மாதிரி இல்லையா உங்களுக்கு? அவங்க வந்து அந்த டேம் வந்து முன்னாடி கஞ்சா கடத்துனாங்க சொல்றீங்க.
ஆ இல்ல, ஏன்னா நம்ம சில நேரம் அந்த 12 ஊரை பத்தி நம்ம கவனிக்காம விட்டுருப்போம். நானே அதே ஊர் தான், எனக்கே அந்த கதை தெரியாது. வருத்தப்படாத வாலிபர் ஷூட்டிங் போகும்போது தான் அந்த ஊர் மக்களை சந்திச்சது போது தான் எனக்கு அப்படி ஒரு கதைன்னு தெரியும். இன்ன வரைக்குமே அந்த ஊர் மக்களுக்கு இடத்த கொடுத்துருக்காங்க, குடிநீர் கூட இன்னும் கிடைக்கல. அந்த ஊர் மக்கள் குடிநீர் கூட கிடையாது. சக்கரப்பட்டின்னு ஊர் இருக்கு, அந்த குடிநீர் கூட தண்ணி இப்படி பார்க்க முடியாது, எடுத்து குடிக்க முடியாது அந்த ஊர் மக்கள். அப்ப அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் இழக்கும்போது அவங்க சில நேரம் இந்த மாதிரி தவறு பண்ணுவாங்க, அப்ப திருந்துவாங்க அப்படிங்கிறதா அந்த கதை சொல்லுவேன். தவறு அவங்களை சொல்றேன்.
ஏன்னா இப்ப இருக்க சுச்சுவேஷன்ல கஞ்சா பழக்கம் இதுதான் டோட்டல் நாட்டையே கெடுக்குது.
ஆமா ஆமா, 96ல நடக்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கேன்.
ஆனா நீங்க படத்துல ஃபுல்லாவே அவங்க ஹீரோ வந்து கஞ்சா ஆதரிக்கிற மாதிரி இருக்குது.
96ல நடக்கிறது இல்ல, 96ல அந்த கதையை சொல்லியிருக்கேன். இப்போ இல்ல, அப்ப நடந்த கதை அது. இப்ப டோட்டலா அழிச்சிட்டாங்க. நம்ம கவர்மெண்ட் வந்து ஆசிட் ஊத்தி மொத்தமா அழிச்சிட்டாங்க. எங்கேயுமே அது கிடையாது. 96ல அந்த கதை நடக்குது.
ஹீரோ லுக்கு இது நல்லா இருக்கு, ஏன் இந்த லுக்கு வச்சீங்க?
அது எனக்கு நல்லா இருந்துச்சு. அதான்
காத்து கருப்பு சாமிங்கிறவரை எப்ப பார்த்தாலும் சமூக விரோத செயலுக்கு துணை போறதுக்கு வேண்டுதல் நடத்துறதா காமிச்சது இல்லை.
சமூக விரோதம் இல்ல, சமூக ஆதரவு. சமூக ஆதரவு தாங்க. காத்து கருப்பன்னா நம்மளை காக்குறவன் தான் கருப்பன்.
எனக்கு உள்ள காத்து கருப்பு சாமிய என்னைக்காவது ஹீரோவும் சரத்குமாரும் போய் நல்ல விஷயத்துக்காக வேண்டிக்கிறேன்.
நல்ல விஷயம் தான் பண்ணியிருக்காங்க.
Okay, thank you.
அந்த நாட்டாம ஆடியோ சொன்னாரு, அவர் சமூகம் கேட்டாருங்க. அந்த எதிர்த்து அவர் ரிவீல் பண்றவே இல்லை, இன்னும் ரிவீல் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
என்னது?
நாட்டாம டீச்சர் வச்சிருந்த பொண்ணு தானே அவங்களுடைய இயற்கை தானே, அதை சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி கேட்டாருன்னு ஆடியோ சரத்குமார்
ஆமா,
இல்ல, நான் என்ன சொன்னேன்னா, நாட்டாம டீச்சருக்கும் இந்த படத்துக்கு கனெக்ஷன் சொன்னேன். அதுதான் ஹீரோயின், அதாவது ராணியோடைய அம்மா ஹீரோயின், அதை தான் சொல்ல வந்தோம், வேற ஒண்ணும் இல்லை.
ஹீரோயின் தான் அப்படி சொல்லிட்டாங்க.
சார், ஹீரோ சார், அந்த மாதிரி அப்பா காவல்துறை அதிகாரியா நடிச்சு பேர் வாங்கினாரு. நீங்க கஞ்சா கடத்துற ஒரு ஃபீலிங் இல்லையா உங்களுக்கு?
இது நான் கேரக்டரா தானே பண்றேன் ப்ரோ. அப்பா வந்து போலீஸாவும் பண்ணிருக்காரு, கரிமேட்டு கருவாயனும் பண்ணிருக்காரு. அப்ப அப்பாவுக்கு அந்த ஃபீலிங் இருந்திருக்கு. நான் ஆர்டிஸ்டா கேரக்டரா மட்டும்தான் பாக்குறேன். நாங்க படம் நான் சார் சொல்லும் போது எனக்கும் கேட்டாங்க, கஞ்சா கடத்துற மாதிரி வருதே, தப்பா இருக்காதுன்னு. அதுக்குதான் சார் கடைசியில ஒண்ணு வச்சிருக்காரு, 5 டன் கஞ்சா நம்ம கடத்துறோம், மக்களுக்கு தப்பா போயிடக்கூடாதுன்னு திருப்பி நாங்களே போட்டு கொடுக்கறோம். அதனாலதான் இன்னொரு டைலாகும் படத்துல இருக்கு, கஞ்சா கடத்துற நாங்களே கஞ்சா அடிக்க மாட்டோம். ஏன் அதை நாங்க அதை மென்ஷன் பண்ணி வச்சிருக்கோம்னா, நாங்க வந்து இது பண்றது சரின்னு நாங்க எங்கேயுமே சொல்லல.
சொல்லு.
எங்களுக்கு அந்த இடத்துல இருந்த மக்களுக்கு வாழ்வாதாரம் இல்லை. சோ நாங்க வந்து அது மட்டும்தான் கடத்துறோம்னு நாங்க படத்துல எங்கேயுமே மென்ஷன் பண்ணல. மீன் கடத்துறோம், மத்த வேலைகள் இருக்கு, அந்த மாதிரி சின்ன சின்னதா சின்ன சின்னதா இருக்கு. உங்களுக்கு கஞ்சா வந்து செகண்ட் ஹாஃப் த்ரூ அவுட் போறனால மெயினா அது தெரியுது. பட் மீன் கடத்துறாங்க, மத்த வேலைகளும் செய்யறாங்க. எங்களுக்கு விவசாயம் போய் அந்த ஊர் மக்கள் ரொம்ப கஷ்டத்துல இருக்கிற ஒரு எண்டுல போதுதான் இந்த ஆப்ஷன் நாங்க எடுக்கிற மாதிரி வருது.
சார், அம்மா வந்து என்ன படம் பார்த்தாங்க, இன்னைக்கு ஆடியன்ஸோட படம் பார்த்தாங்க. படம் பார்த்து வந்து என்ன சொன்னாங்க?
இல்ல, அம்மா நேத்து சொன்னதுதான். அம்மாவுக்கு படம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அம்மா என்கிட்ட சொன்னது, ஆஸ் ஆடியன்ஸா நான் படம் பார்த்தேன், எனக்கு பிடிச்சிருந்தது ரொம்ப. அம்மாவாவும் எனக்கு படம் ரொம்ப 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 பிடிச்சிருந்து, நீ ரொம்ப டிஃப்ரெண்டான ஆக்டிங் கொடுத்துருக்க அப்படின்னாங்க. நான் அம்மா கிட்டயும் சொன்னேன், ஓகே நீங்க சொல்லிட்டீங்க, நீங்க என்னதான் நீங்க ஆடியன்ஸா சொன்னாலும் நான் உங்க பையன் உங்க மைண்ட்ல இருக்கணும், எனக்கு ஆடியன்ஸ் கிட்ட இருந்தும் மக்கள் கிட்ட இருந்தும் ஃபீட்பேக் வரும்போது தான் எனக்கு தெரிய வரும் அப்படின்னு.
அண்ணா.
அது அண்ணனும் அதே தான்.
சார், அது மாதிரி முருகதாஸ் சார் சொன்னாப்புல அடுத்து ரமணா 2 பண்ணுவோம் உங்களை வச்சு அப்படின்னு. அந்த முயற்சியில் போயிட்டு இருக்குதா?
அது முருகதாஸ் சார் தான் நாங்க கேட்கிறோம். ஏன்னா நான் ரெடி, நான் பண்றதுக்கு. சார் எப்போ வந்து எனக்கு ஸ்கிரிப்ட் சொன்னாலும் நான் ரெடி பண்ணுவேன்.
சார் எப்பயுமே படம் வந்து பத்திரிகையாளர் முன்னாடி போடுவாங்க. நீங்க லேட்டா போடுறீங்க காலையில, என்ன காரணம், எதனால பத்திரிகையாளர்
இல்ல, எனக்கு வந்த தகவல் பத்திரிகையாளர்கள் வேற ஷோல பிஸியா இருக்காங்க, இந்த நாள் தான் டைம் கிடைச்சு, இந்த ஸ்லாட் தான் கிடைச்சுன்னு சொன்னாங்க. அதான் எனக்கு தெரியும், வேற எனக்கு எதுவும் தெரியாது.
சார், அடுத்து ஒரே காவல்துறை அதிகாரி
ஸோ மன்னிச்சுக்கணும், உங்களுக்கு லேட்டா போட்டோம். இப்பதான் இந்த தகவல் தெரியுது.
இல்ல, நிறைய படம் ரிலீஸ் அன்னைக்கு 3 மணிக்கு போடுறாங்க.
நிறைய படம் ரிலீஸ் ஆனா அதனால இப்ப போட்டிருக்காங்க, அதனால தான் இருக்கணும், வேற எந்த காரணமும் இல்லை.
நிறைய படம் போடுறாங்க. தலைவன் தலைவி ரிலீஸ் அன்னைக்கு தான்.
உங்களுடைய அப்பாயின்மெண்ட்டுக்காக தான் நாங்க காத்திருந்தோம், அதனால லேட் ஆயிடுச்சுங்க.
சார், அடுத்து இப்போ கரெக்டா அது அவரே ஃபீல் பண்ணாரு. ஆனா வந்து கேரக்டரா தான் பாக்குறேன்னு சொல்லிட்டாரு. அடுத்து ஒரு காவல்துறை அதிகாரியா வச்சு பண்ற ஐடியா இருக்கா?
கண்டிப்பா நீங்க நல்லா எடுத்துக்கிறீங்க.
அப்பா பையன் காவல் பண்ற மாதிரி.
ஒரு மாணவர் காவல் மாதிரி, கண்டிப்பா மாணவர் காவல் மாதிரி பண்ணிடலாம்.
பண்ணிடலாம் சார்.
கண்டிப்பா ஒரு திருடன் பண்ணோம்னா ஒரு காவல் அதிகாரியா பண்ணிடலாம்.
சார், ஐயா படத்துல இருந்து ஒரு சீக்வன்ஸ் மாதிரி வச்சிருந்தீங்க. ஃபர்ஸ்ட் அவர்கிட்ட சொல்லும் போது அவர் எப்படி ரியாக்ட் பண்ணாரு சரத்குமார் சார்?
ஐயா தோற சாங் போடும்போது சொன்னோன்னே அந்த ஸ்பாட்லேயே அந்த ஆடியோ வந்து ஸ்பாட்லேயே போட்டு தான் ஷூட் பண்ணோம். அவர் என்ஜாய் பண்ணார் சார். சார் ஸோ நம்ம எப்படி அவரு சரசாரை பொறுத்த வரைக்கும் படம் நல்லா ஓடணும், அதுக்காக என்ன காமெடி வேணா எப்படி வேணா இறங்கி பண்ணலாங்கிறது தான் சாரோடது. அது நிறைய இடங்கள்ல அந்த சரண்டாகரன்னு சொல்ற இடத்துல கூட அதுதான் கதை ஒத்துக்கு வரான்னு பயந்துட்டே கதை சொன்னேன். சமானமாபுரம் சமானபுரம் அது வந்து அங்கிருந்து கதை மாறும், அதுவே ஒத்துக்கிட்டாரு. ஸோ நான் இப்படியே பண்றேன் அப்படின்னு சொன்னாரு. ஆக்சுவலி இந்த டியூட் படத்துக்கு முன்னாடியே நாங்கள் இந்த கமிட் பண்ணோம். ஃபர்ஸ்ட் டைம் அவர் காமெடியா பண்ண வைக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன், அதுதான் இதில் நடந்துச்சுங்க.
படத்துல வில்லனே இல்லாத இந்த படத்துல நல்லா காமெடியா பண்ணிருக்கீங்க. அது எப்படி சார் ஒரு ஆக்ஷன் பிளாக்ல நடிச்ச விஜயன் சாரோட பையனை வச்சு ஒரு வில்லனே இல்லாத படம் பண்ணிருக்கீங்க?
டைரக்டர் சார், மூழ்கின கிராமத்துல இருந்த மக்களுக்கு காமராஜர் ஆட்சி காலத்திலே தேனி பக்கத்துல கிராமத்தை வீட்டுக்கு 5000 ரூபா வீடு கட்டலாம்
சார் சரியா கேட்கல சார்.
நீங்க அதை பதிவு பண்ணிருக்கலாமே. சார், மூழ்கின கிராமம் சொல்றீங்கல்ல, அதுல இருந்த மக்களுக்கு தேனி பக்கத்துல ஒரு இடத்த காட்டி அதுல வீடு கட்டிங்கன்னு சொல்லி ஒரு 5000 ரூபா காமராஜர் ஆட்சி கொடுத்தாங்க.
ஆமா ஆமா ஆமா, காமராஜர் ஐயா வந்து இந்த டேம் கட்டும்போது நிறைய ஆப்ஷன் கொடுத்தாரு.
நீங்க அதை பதிவு பண்ணிருக்கலாமே.
ஆனா நிறைய எல்லா கதையும் சொல்ல முடியல, நேரம் இல்லை. இந்த டேம் கட்டும்போது காமராஜர் ஐயா வந்து நிறைய ஆப்ஷன் அந்த ஊர் மக்கள் கொடுத்துருக்காரு. சோழவந்தான் பக்கத்துல ஒரு இடம் கொடுத்தாரு, அங்க போகல அவங்க. வருஷநாடு பக்கத்து கீழே மலையடி வாரத்தை கொடுத்துருக்காங்க, அங்க போகல. ஊர்க்காரங்க சொன்ன விஷயம் என்னன்னா, எங்க ஊரை விட்டு வாழ்வாரை விட்டு நான் எங்க போய் வாழ முடியும், இந்த எங்க ஊர் வாழ்ந்த இடத்த பார்த்துட்டு நான் கரையோரமா இருந்துக்கிறேன்ப்பா அப்படின்னு இப்படி விட்டுருக்காங்க.
பொன்ராம் சார் வந்து
கதையை மட்டுமே காமெடியா கொண்டு போகலாமா, சீரியஸா கொண்டு போகலாமா, ஒரு குழப்பத்திலே மாதிரி கொஞ்சம் ஏதாவது.
இல்ல, நான் காமெடி அதான் மிக்ஸ் பண்ணி தான் பண்ணுவோம். ஒரு காமெடி ஒரு சீரியஸான படத்துல காமெடி பண்ணக்கூடாதுன்னு இல்லை, வெறும் சீரியஸாவும் பண்ணிட முடியாது. அதற்குள்ள ஏதாவது காமெடி சேர்த்தா நல்லா இருக்குமேனு தான் பண்ணியிருக்கோம். குழப்பம்லாம் தான் நான் பண்ணியிருக்கேன்.
சார், டேம் கட்டும் போது தான் அங்கே வந்து குற்றங்கள் நிறையா நடந்தது, அது தெரியுமா?
பொன்ராம் சார் வந்து அடுத்த படத்துக்கு
டேம் கட்டும் போதுங்களா?
கட்டுறதுக்கு முன்னாடி.
அது அந்த கதைக்கு தெரியல எனக்கு. நான் 96 தான் கதை எடுத்துக்கிட்டேன், நான் 96.
ஏன்னா ஒரு வரலாற்று பதிவு பண்ணும்போது அதை கரெக்டாக பண்ணணும்.
ம் ம் சரிங்க.
என்னன்னா காமராஜ் வந்து டேம் கட்டுறதே தப்புன்ற மாதிரி ஒன்று சொல்லியிருந்தீங்க.
இது படத்தை கடைசி வரைக்கும் நீங்க பார்க்காம வெளியே வந்துட்டீங்க.
பார்த்துட்டேன் நான் ஃபுல்லாக எண்டுக்காக.
அதுல வந்து அந்த ஊர் மக்களே சொல்லுவாங்க நல்லா தான் பண்ணியிருக்காரு அப்படின்னு.
அது மட்டும் கேட்டீங்க. என்னன்னா ஒரு இது மாதிரி நல்லாதான் இருக்குன்னு சொல்லி. ஏன்னா
நான் போய் இன்டர்வியூ எடுத்தேன், அந்த ஊர் மக்கள்கிட்ட போய் கேட்டேன். அன்னைக்கு நிலைமைக்கு அது தவறா தெரிஞ்சுது. ஆனா இன்னைக்கு பார்த்தா 12 நாங்க 12 விட்டு கொடுத்தனால இன்னைக்கு 7 மாவட்டம் நல்லா தண்ணி குடிக்கிறாங்க, நல்லதுதான். அதுக்கப்புறம் தான் பள்ளிக்கூடம் வந்துச்சு, அதுக்கப்புறம் தான் ஆஸ்பத்திரி வந்துச்சு, ஊர் மக்களே என்கிட்ட சொன்னாங்க. அதையும் நான் படத்துல வச்சேன்.
நான் படம் நான் பார்த்த வரைக்கும் என்ன எனக்கு தோணுதுன்னா, காம்பன்சேஷனே இல்லாம பண்ணிட்டாங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது.
யாரு கவர்மெண்ட்
ஆனா காம்பன்சேஷன் கொடுத்தாங்க, கவர்மெண்ட் கொடுத்தாங்க காம்பன்சேஷனை. அதை இல்லாத மாதிரி நீங்க காமிச்சிருக்கீங்கன்னு நான் என்னால புரிஞ்சுக்க முடியும்.
காம்பன்சேஷன் கொடுத்தாங்க. அதான் எண்டில் நான் சொல்லியிருப்பேன் காம்பன்சேஷன் கொடுத்தாங்க.
இல்ல எண்டுல வந்து காம்பன்சேஷனே எந்த வார்த்தையும் சொல்ல இல்ல சார்.
சரி, எல்லா கதையும் என்னால் சொல்ல முடியல சார், மன்னிச்சுங்க.
வரலாற்று பதிவு பண்ணும்போது சொல்லணும்.
நான் வரலாற்று பதிவு ஒரு போர்ஷன் தான் எடுத்திருக்கேன்.
ஏன்னா இப்ப இருக்கிற பசங்களுக்கு நிறைய தெரியாது.
ரெண்டாவது பாட்டுல சொல்லிடுறேன் சார், ரெண்டாவது பாட்டுல சொல்லிடுறேன்.
இப்போ
சார், இவருக்கு இந்த வரலாற்று இது இந்த ரெண்டு பேரும் ஜெயில சந்திச்சுப்பாங்கல்ல, எனக்கு அந்த சில்கை பத்தியும் சகிலாவை பத்தியும் ரெண்டு பேரும் விசாரிச்சுப்பாங்க.
ம்
ஆக்சுவலா வந்து சகிலா வந்தப்ப சில்க் மறந்துட்டாங்க இல்லையா?
இல்ல இருந்தாங்க, நான் இருந்தாங்க.
இருந்தாங்களா?
அப்ப வந்த நேரம், அப்பதான் வந்த புதுசு அவங்க.
எனக்கு அதுதான் ஃபீலா இருந்தது.
ஸோ கரெக்டா வந்தாங்க, இருந்தாங்க அவங்க.
இருந்தாங்க.
இப்ப படம் பார்க்கும்போது இப்போ உள்ள ஆர்டிஸ்ட் பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணோம் இல்லையா, அதனால அப்போ உள்ள டைப்ல அவங்கள பத்தி டிஸ்கஸ் பண்றாங்க.
சார், அது மாதிரி ஹீரோ சார், அது மாதிரி சரத் சார் வந்து அப்பாதான் பெரிய லெவல்ல அவங்க கை தூக்கி விட்டது. இன்னைக்கு கட்சியெல்லாம் தாண்டி உங்களுக்கு சப்போர்ட்டா இவ்வளவு தூரம் படத்துல பண்ணிருந்தாங்க. எப்படி ஃபீல் பண்ணீங்க? ஒரு சித்தப்பா மாதிரி ஒரு ஃபீலிங் எப்படி ஃபீல் பண்ணீங்க?
இல்ல, நம்மளுக்கு சினிமாவை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாத்தையுமே கட்சின்னு பார்க்க முடியாது இல்லையா? இப்ப எத்தனையோ கட்சிக்காரங்களும் எனக்கு நேராவே நண்பர்களா இருக்கலாம், அவங்க பசங்களை எனக்கு நண்பர்களா இருக்கலாம். ஸோ எல்லாமே நம்ம கட்சி ரீதியா பார்க்க முடியாது. கட்சி வேற, இது வேற. ஸோ அண்ணா அம்மா கட்சி இருக்காங்க, அதை பார்த்துக்க, அந்த பிரச்சனையை டீல் பண்ண. நான் சினிமா, சரத் சாரும் இந்த சினிமான்னு தான் வந்தாரு, அப்பாவோட பழைய நண்பரா வந்தாரு. நான் ஃபர்ஸ்ட் டைம் அவரை போய் பார்த்து அவர் கூட அங்க ஒர்க் பண்ணும்போது எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா வச்சுக்கிட்டாரு. நான் ஒரு பெரிய சீனியர் ஆர்டிஸ்ட் கூட ஒர்க் பண்றேன், அந்த திமிரோ அந்த ஆட்டிடியூடோ எதுவுமே இல்லாம எனக்கு ஏதாச்சும் கஷ்டமா இருந்தா, ஏதாவது எனக்கு ஹெல்ப் வேணும்னா எனக்கு ஹெல்ப் பண்ணி எனக்கு ஈஸியா செட்ல எல்லாருமே பாத்துட்டா அந்த சரத் சாரும் ஒன் ஆஃப் ஒருத்தர்.
ஆனா ஹீரோயின் ரொம்ப திமிரு காட்டுறதை கேள்விப்பட்டேன். அப்படியா?
இல்லைங்க, அந்த மாதிரி எங்க செட்ல யாருமே யாருக்கிட்டயுமே திமிரு காட்டல.
ஒரு ஹீரோயின்.
அதனாலதான் படம் ஒரு குடும்பமாக சேர்ந்து ஒர்க் பண்ண முடிஞ்சது.
சொல்றாங்க சார், இது வரைக்கும் அவங்க படத்துல நீங்க வரவே மாட்டீங்க. ஆனா இந்த படத்துல ஒரு சீன் பாட்டுக்கெல்லாம் வரீங்க. அடுத்த படத்துக்கு ரிஹர்சல் ஹீரோவா?
இல்ல அந்த டயலாக் சொல்றதுக்கு அன்னைக்கு ஒருத்தர் ஒரு ரெடி பண்ணியிருந்தோம், அவர் ரொம்ப தடுமாறினாப்ல. சரி ஓகே நம்மளே வேஷ்டி கட்டிடுவோம்ட்டு வேஷ்டி கட்டி கொட்டத்துக்கிட்டேன், அவ்வளவுதான், வேற ஒண்ணு காரணம் கிடையாது.